நம்ம எதனாலும் அவர் சித்தத்தின்படி தான் கேட்டால் தான் கிடைக்கும். அல்லாமல் நீங்கள் ஜெபிச்சு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. எத்தனை பேர் புரியுது? இதில் தெளிவாக இருங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், தேவன் உங்களுக்குன்னு ஒரு சித்தம் வச்சிருக்கிறார். அது நிறைவேறக்கு நீங்கள் ஏதாவது செய்யணுமா? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே கிடையாது. அப்போ பிரதர் ஒன்றுமே செய்ய வேண்டாம், செய்யணும். என்ன செய்யணும்னா, அவர் சித்தத்தை நிறைவேற்றுன்னா நீங்கள் இல்லை, அவர் நிறைவேற்றுறதுக்கு விட்டு கொடுக்கணும். கையை தட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். அது எப்படி பிரதர் அப்படின்னீங்கன்னா, அப்போ நான் ஒன்றுமே செய்ய வேண்டாமா? ஒன்றுமே செய்யக்கூடாது. நீங்கள் உங்கள் மாம்சத்தில் அதை கெடுக்காமல் இருந்தால் போதும். அதனால தான் வசனம் சொல்லுது, கையை தட்டுங்க, மேட்டர் சொல்கிறேன். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமா. கரங்களை தட்டி, தேவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, ஆவியான ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. அதை உங்க ஆவியில அந்த திட்டத்துக்கு நீங்க கோஆப்ரேட் பண்ணிட்டீங்கன்னா போதும், விட்டு கொடுத்துட்டீங்கன்னா போதும். அது உங்களை நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். நீங்க அதுக்கு எதிராக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அது தடைப்படுது. அதை செய்யாம இருக்கிறதுக்கு பேர் தான் ஜெபம். புரியுதுங்களா? தேவ சித்தம் நிறைவேறிய தீரும். எந்த மனுஷன் நினைச்சாலும் தடுக்க முடியாது. நீங்க நினைச்சா மட்டும்தான் தடுக்க முடியும். அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? தேவ சித்தம் நிறைவேறாம போறதுக்கு எந்த மனுஷனும் காரணம் அல்ல, நீங்க மட்டுமே காரணம். தேவன் உங்களுக்கு நிர்ணயித்திருக்கிற அழகான பாதைய, செவ்வையான பாதைய நம்ம உங்களை பிரவேசிக்க விடாதபடிக்கு பிசாசு ஆயிரம் தடை செய்யறான், ஆயிரம் தடை செய்வான். ஆனா அதை அடைவது உங்கள் கையில் மாத்திரமே இருக்கிறது. நீங்க மாம்சத்துல யோசிச்சுட்டு என்னத்தையாவது போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட். அதனாலதான் சொல்றார், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களால் தான் நிதானிக்க முடியுமா? மனுஷர் ஆவியை மனுஷரால் தான் அறிந்து கொள்ள முடியும். அதே போல தேவ ஆவியை தேவனுடைய ஆவியை பெற்ற பிள்ளைகளால் தான் அறிந்து கொள்ள முடியும். இதை புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், நீங்க ஜெபிச்சு ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இப்போ புரியுது? அப்போ ஏன் ஜெபம் பண்ணணும்? அதையும் சொல்லிடுறேன். அப்போ ஜெபம் பண்றோம், நான் பண்றேன், தொடங்கும் போது பண்றேன். ஜெபம் என்பது நீங்க எதையோ கேட்டு பெற்றுக்கொள்றது அல்ல, உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுக்கு நன்றி சொல்றதான் ஜெபம். கரங்களை தட்டி. அதனாலதான் வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கேயுமே நீ அப்படி கதறு இப்படி கதறெல்லாம் இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஆமென். நாம் எதை கேட்டாலும் சொல்லுங்க, நான் எதையாவது ஜெபம் பண்ணும்போது தேவ சித்தம் என்ன அப்படிங்கிற பேசிக் நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நம்ம சத்தியத்தை அறிஞ்சிருக்கணும். நம்ம வறுமையில வாழ்றது தேவ சித்தம் கிடையாது. அப்போ நீங்க தைரியமா கேட்கலாம், ஆண்டவரே என் வறுமை இன்னையோட மாறட்டும்னு தைரியமா ஜெபம் பண்ணலாம்.
மரணம் தேவ சித்தம் கிடையாது, வியாதி தேவ சித்தம் கிடையாது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு தேவ சித்தம் கிடையாது. அப்போ இதெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்னு நீங்கள் அறிந்து, தேவ சித்தத்தை அறிந்து அவன் நிம்மதியாக இருக்கலாம். இது என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அதனால இருக்காது, கையை தட்டி அப்படின்னு இருக்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். விசுவாசம் உள்ள ஜெபம் தான் பிணியாளியாக ரட்சிக்குமே தவிர ஜெபம் ரட்சிக்காது. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் பண்ணுறாங்க கிறிஸ்தவர்கள். அவங்க ஜெபம் பண்ண மாதிரி நடந்திருந்தா எப்படியோ வாழ்க்கை போயிருக்கும். அப்படி கிடையாது, அப்படிலாம் நடந்துராது. இவங்க ஜெபிக்கிற மாதிரிலாம் நடந்துராது. விசுவாசமுள்ள ஜெபந்தான் பிணியாளியை ரட்சிக்கும். அதனால் ஜெபமே ஜெயம் அல்ல, விசுவாசமே ஜெயம். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது?